பாவலர் வி.அ.உவைஸ் அவர்களின் தாய்மை. ஆணினத்திற்கே கிடைக்காத பாக்கியம், பெண்ணினம் மட்டுமே பெற்று வந்த பரிசு. ஒரு கவளம் சோற்றை கூட அதிகமாய் உட்கொள்ளாத வயிறு ஒரு உயிரையே உள்ளே வளரச் செய்யும் உலக அதிசயம். எவ்வளவுதான் விஞ்ஞான வசதிகள் வந்தாலும் கருவறையை விட பாதுகாப்பான அறையை குழந்தைக்குத் தர யாருக்கு முடியும்? இறைவனின் வல்லமைக்கு இதனை விட சான்று வேண்டுமா? பத்து நிமிடம் சுமந்தால் தோள் கனத்துப் போகிறது. பத்து மாதம் சுமந்தாலும் கருவறை கனப்பதில்லை. வலி என்றாலே உயிர் போகிறது என்பார்கள். ஆனால் இந்த வலியில் மட்டுமே உயிர் வரும். குழந்தையாய், சிறுமியாய், குமரியாய், மனைவியாய் வளரும் உறவு தாய்மையில்தான் தன்னிறைவு பெறுகிறது. கொஞ்சும் போது தனக்கும் ஆனந்தம் வருவதாலேயே தகப்பன் கூட குழந்தையை கொஞ்சுவது சாத்தியம். நள்ளிரவில் குழந்தையின் அழுகை எல்லோருக்கும் எரிச்சல், தாய்மைக்குத்தான் பதட்டம். வாழைப்பழத் தோலில் வழுக்கி விழுந்தால் அனைவரும் சிரிப்பார்கள். ஏன், மனைவி கூட மறைவாய் சிரிப்பாள். ஆனால் சிரிக்காதவள் தாய் மட்டுமே. தாய்மையின் மகத்துவத்தை எத்தனை தத்துவமாயும் தத்ரூபமாயும் சொல்லலாம். எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வின் தூதர் அழகாய் சொன்னார்கள், தாயின் காலடியில் ஸ்வர்க்கம் இருக்கிறதென்று.